அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மதினாவாசிகள் மீதும் அங்கு வாழுகின்ற முஸ்லிம்கள் மீதும் மிரட்டல் விடும் குறைஷிகள் பற்றியும், இந்த குறைஷிகள் மீது முஸ்லிம்கள் போர் தொடுக்க வேண்டிய நிலை ஏன் ஏற்பட்டது என்பதை பற்றியும், அதன் தொடர்ச்சியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலந்து கொண்ட சில போர்கள் பற்றிய தகவல்களையும் கடந்த வாரம் நாம் சுருக்கமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு பத்ர் போருக்கு முன்பாக குறைஷிகள் மீது தொடரப்பட்ட போர்கள் சிலவற்றை பற்றிய தகவல்களை நாம் சுருக்கமாக பார்க்கலாம். சஃப்வான் போர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலந்து கொண்ட புவாத் போரை தொடர்ந்து அவர்கள் சஃப்வான் போருக்கு தயாரானாங்க. ஹிஜ்ரி இரண்டு ரபியுல் அவல் மாதம், அதாவது கிபி அறுநூத்தி இருபத்தி மூன்று செப்டம்பர் மாதத்தில் குருசிபுனு அல் பஹ்ரி என்பவன் சில முஷ்ரிக் வீரர்களை இணைத்து கொண்டு மதினாவில் உள்ள மேய்ச்சல் நிலங்கள் மீது தாக்குதல் நடத்துறான். அங்கிருந்த சில கால்நடைகளை கொள்ளையடிச்சிட்டு போயிடுறான். இந்த தகவல் தெரிஞ்ச உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுபது தோழர்களை அழைத்து கொண்டு அந்த கூட்டத்தை விரட்டி பிடிப்பதற்காக போறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ருக்கு பக்கத்தில் உள்ள சஃப்வான் என்ற இடம் வரையிலும் வர்றாங்க. ஆனால் அவர்களால் குருசையும் அவருடைய ஆட்களையும் பிடிக்க முடியல. அதனால சண்டை எதுவும் இல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினாவுக்கு திரும்பிடுறாங்க. இந்த போர் தான் முதல் பத்ர் போர் என்றும் அழைக்கப்படுகிறது. அடுத்ததாக துல் உஷைரா போர். ஹிஜ்ரி இரண்டு ஜமாத்துல் அவ்வல் அல்லது ஜமாத்துல் ஆகிர் மாதத்தில், அதாவது கிபி அறுநூத்தி இருபத்தி மூன்று நவம்பர் அல்லது டிசம்பர்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய நூற்றி ஐம்பது அல்லது இருநூறு முஹாஜிர் தோழர்களுடன் இந்த போருக்காக புறப்படுறாங்க. அவர்கள் போரில் கலந்து கொள்ளும்படி யாரையும் கட்டாயப்படுத்தலை. இந்த தோழர்கள் முப்பது ஒட்டகங்கள்ல ஒருவர் மாறி ஒருவர் பயணம் செய்கிறாங்க. மக்காவிலிருந்து வியாபார பொருட்களுடன் ஷாம் தேசத்தை நோக்கி போய் கொண்டிருந்த குறைஷிகளின் வியாபார கூட்டத்தை வழிமறிப்பதே அவர்களின் நோக்கமாக இருந்தது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துல் உஷைரா என்ற இடத்தை அடைவதற்கு பல நாட்களுக்கு முன்பாகவே அந்த கூட்டம் அந்த இடத்தை விட்டு கடந்து சென்று விட்டது என்ற தகவல் அவங்களுக்கு கிடைக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பயணத்தில் முத்திலிச் லம்ரா கிளையார்களோட முஸ்லிம்கள் மீது அத்துமீறக்கூடாது அப்படின்னு ஒரு ஒப்பந்தம் செய்துக்கிறாங்க. இந்த வியாபார கூட்டம் ஷாமிலிருந்து திரும்பி வரும் பொழுது அதை வழிமறிப்பதற்காக முஸ்லிம்கள் செல்லும் போதுதான் அந்த பிரபலமான பத்ரு போர், அதாவது பத்ர் அல் குப்ரா நடைபெறுது. அடுத்ததாக நக்லா படைப்பிரிவு ஹிஜ்ரி இரண்டு ரஜப் மாதம், அதாவது கிபி அறுநூத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாசத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பன்னிரண்டு முஹாஜிர்களுடன் அப்துல்லா இப்னு ஜஹ்ஷ் அல் அசதி ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள நக்லா என்ற இடத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இரண்டு பேருக்கு ஒரு ஒட்டகம் என்ற அடிப்படையில் இவங்க ஒருவர் மாறி ஒருவர் பயணம் செய்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கடிதத்தை அப்துல்லா இப்னு ஜஹ்ஷிடம் கொடுத்து அந்த கடிதத்தை இரண்டு நாட்கள் கழித்து தான் படித்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அதன்படி அப்துல்லா இப்னு ஜஹ்ஷி படைகளோட மதினாவிலிருந்து புறப்பட்டு இரண்டு நாட்கள் கழித்து அந்த கடிதத்தை படித்து பார்க்குறாங்க. அந்த கடிதத்தில், நீங்கள் இந்த கடிதத்தை படித்த பிறகு மக்காவுக்கும் தாயிபுக்கும் இடையிலுள்ள நக்வா என்ற இடத்தை அடைகிற வரையிலும் தொடர்ந்து போங்க. அந்த இடத்தை அடைஞ்ச பிறகு அங்கு தங்கி குறைஷிகளுடைய வியாபார கூட்டத்தை எதிர்பார்த்துட்டே இருங்க. அவர்கள் அந்த வழியாக வரக்கூடிய செய்தியை எனக்கு அனுப்பி வையுங்க அப்படின்னு எழுதப்பட்டிருந்தது. இதை படிச்சுட்டு அப்துல்லா இப்னு ஜஹ்ஷி தன் தோழர்கிட்ட சொல்கிறாங்க, நான் உங்களை கட்டாயப்படுத்தலை, யார் வீரமரணம் அடைய விரும்புகிறீர்களோ அவங்க என்னோட வாங்க, யார் மரணிக்கிறத வெறுக்கிறார்களோ அவங்க திரும்பி போயிடலாம் அப்படின்னு சொன்ன உடனே அந்த தோழர்கள், நாங்கள் கோழைகள் கிடையாது, போரிட தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பயணத்தை தொடர்றாங்க. இறுதியாக இந்த படை நக்லா என்ற அந்த இடத்தை அடையிறாங்க. அங்கே குறைஷிகளுடைய ஒரு வியாபார குழு உலர்ந்த திராட்சை, பதனிடப்பட்ட தோல் மற்றும் வியாபார பொருட்களோட போயிட்டு இருக்காங்க. அப்துல்லா இப்னு ஜஹ்ஷி தன் தோழர்களோட ஆலோசனை செய்கிறாங்க. நாம புனித மாதமான ரஜப் மாசத்தின் கடைசி தேதியில இருக்கிறோம். இப்போ நாம அவர்களோட சண்டையிட்டால் புனித மாதத்தின் கண்ணியத்தை பாழ்படுத்தியவர்களாக நாம ஆயிடுவோம். ஆனால் போர் செய்யாம இன்றைய இரவை விட்டுவிட்டால் இவர்கள் ஹரம் பகுதிக்குள் நுழைந்து விடுவார்கள். என்ன செய்யலாம் அப்படின்னு ஆலோசனை நடக்குது. கடைசியில் சண்டையிடுவோம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அதன் பிறகு முஸ்லிம்கள்ல ஒருத்தர் வியாபார கூட்டத்தில் இருந்த அமர் இப்னு ஹல்ரமி என்பவனை அம்பு எய்து கொன்னுடுறாங்க. இரண்டு பேரை கைதும் செய்கிறாங்க. மீதி உள்ளவங்க தப்பிச்சிடுறாங்க. பிறகு இவங்க அந்த இரண்டு கைதிகள் வியாபார பொருட்களோட மதினா வர்றாங்க. இந்த கனிமத்து பொருட்கள்ல அல்லாவுக்கும் அவனுடைய தூதருக்கும் என்று ஐந்தில் ஒரு பங்கை ஒதுக்குறாங்க. இதுதான் இஸ்லாத்தில் அல்லாவுக்கும் அவனுடைய தூதருக்கும் ஒதுக்கப்பட்ட முதல் கனிமத்து பொருட்கள் ஆகும். கனிமத்து பொருட்கள் என்றால் போரில் எதிரிகளின் மூலமாக கிடைக்கக்கூடிய பொருட்கள். அதுபோல இந்த போர்ல தான் முதன் முதலில் ஒரு இஸ்லாமிய எதிரி கொல்லப்பட்டான். அதோட இந்த போர்ல தான் முதன் முதலில் இஸ்லாமிய எதிரிகள் கைது செய்யப்படுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புனித மாதத்தில் செய்த இந்த செயலை கடுமையாக வெறுத்தாங்க. புனித மாதத்துல போர் செய்ய சொல்லி நான் உங்களுக்கு கட்டளையிடவில்லையே அப்படின்னு அவங்கள கண்டித்து விட்டு அந்த கனிமத்து பொருட்கள் விஷயத்துல எந்த முடிவும் எடுக்காம அமைதியாக இருந்தாங்க. இந்த நிகழ்ச்சியை முஸ்லிம்களின் மீது பழி சுமத்துவதற்கு ஒரு நல்ல சந்தர்ப்பமாக அந்த இணை வைப்பவர்கள் பயன்படுத்தினாங்க. முஸ்லிம்கள் மீது அவங்க பலவாறு பழி சுமத்தினாலும் முஸ்லிம்கள் செய்ததை விட அந்த இணை வைப்போரின் செயல்கள் மிகப்பெரிய மன்னிக்க முடியாத குற்றம் அப்படின்னு அல்லாஹ் இரண்டாவது அத்தியாயம் அல் பகரா சூராவின் இருநூத்தி பதினேழாவது வசனத்தை இறக்கி தெளிவுபடுத்துறான். நபியே, துல்காதா, துல்ஹஜ், முஹர்ரம், ரஜப் ஆகிய புனித மாதங்களில் போர் செய்வதை பற்றி உங்களிடம் அந்நிராகரிப்பவர்கள் கேட்கின்றனர். அதற்கு நீங்கள் கூறுங்கள், அவற்றில் போர் புரிவது பெரும் பாவம்தான். ஆனால் மனிதர்கள் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் சேருவதை நீங்கள் தடுப்பதும் அல்லாஹ்வை நீங்கள் நிராகரிப்பதும் ஹஜ்ஜுக்கு வருபவர்களை மஸ்ஜிதுல் ஹராமுக்கு வரவிடாது தடுப்பதும் அதில் வசிப்போரின் நம்பிக்கை கொண்டோரை அதிலிருந்து வெளியேற்றுவதும் அல்லாஹ்விடத்தில் அதைவிட மிக பெரும் பாவமாக இருக்கின்றன. தவிர நம்பிக்கையாளர்களுக்கு நீங்கள் செய்து வரும் விஷமம் கொலையை விட மிக கொடியது. இந்த வசனம் இறக்கப்பட்டதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இரண்டு கைதிகளையும் விடுதலை செய்திடுறாங்க. அதுபோல கொலை செய்யப்பட்டவருடைய குடும்பத்திற்கு நஷ்ட ஈடும் வழங்குறாங்க. நாம இதுவரையிலும் சொன்ன கஸ்வா, சரியா போர்கள் எல்லாமே பத்ர் போருக்கு முன்பு நடந்தது. இப்போ கடைசியாக சொன்ன நக்லா படையெடுப்பை தவிர வேற எந்த போர்லையும் பொருட்கள் சூறையாடப்படவும் இல்லை, உயிர்கள் கொலை செய்யப்படவும் இல்லை. ஆனால் சஃப்வான் போரில் இணை வைப்பவர்கள் முஸ்லிம்களின் பொருட்களை கொள்ளையடித்ததற்கு பின்னாலதான் முஸ்லிம்கள் பதில் நடவடிக்கை எடுத்தாங்க என்பதை கவனத்தில் வைத்துக் கொள்ளணும்.
இப்போ அப்துல்லா இப்னு ஜஹஷ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் படை மூலமாக நடந்த சம்பவத்தை பார்த்த மக்கத்து முஷ்ரிக்குகள் பயந்து நடுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. மிகப்பெரிய ஆபத்து ஒன்று நமக்கு எதிராக உருவாகுது அப்படின்னு உணர ஆரம்பிச்சிடுறாங்க. மதினாவாசிகள் இப்போ ரொம்ப விழிப்போடும் கண்காணிப்போடும் இருக்கிறாங்க. தங்களுடைய வியாபார பயணங்கள் ஒன்று ஒன்றையும் முழுமையாக கண்காணிச்சிட்டு வர்றாங்க. அதுபோல முஸ்லிம்கள் முன்னூறு மைல்கள் கூட படையெடுத்து வந்து தங்களை கொலை செய்யவோ சிறைப்பிடிக்கவோ அல்லது தங்களுடைய செல்வங்களை அள்ளி கொண்டு செல்லவோ முழு ஆற்றல் பெற்றுவிட்டார்கள் அப்படின்னு எண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்தில் முஸ்லிம்களுக்கு பாடம் புகட்டணும் அப்படிங்கிற வெறி மட்டும் அவங்களுக்கு அடங்கலை. இப்போ முஸ்லீம்களில் அவங்க குடியிருக்கிற அந்த நாட்டிலேயே, அதாவது மதினாவில் வைத்தே அழித்து விட வேண்டும் அப்படின்னு உறுதியோடு இருக்கிறாங்க. இந்த எண்ணம் தான் அவர்களை பத்ர் போருக்கு அழைத்து சென்றது. அப்துல்லா இப்னு ஜஹஷ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் இந்த சம்பவத்திற்கு பிறகு ஹிஜ்ரி இரண்டு சாப்பான் மாதத்தில் அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு போர் புரிவதை கடமையாக்கினான். இந்த விஷயத்துல பல தெளிவான வசனங்களையும் இறக்கி வைக்கிறான். சூரா அல் பகரா இரண்டாவது அத்தியாயம் நூற்றி தொண்ணூறாவது வசனத்துல, உங்களை எதிர்த்து போர் புரிய முற்பட்டோரை அல்லாஹ்வுடைய பாதையில் நீங்களும் எதிர்த்து போர் புரியுங்கள், ஆனால் நீங்கள் எல்லை மீற வேண்டாம். ஏனென்றால் நிச்சயமாக அல்லாஹ் எல்லை மீறுபவர்களை நேசிப்பதில்லை. அதுபோல நூத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது வசனத்துல, இதன் பின்பும் அவர்கள் உங்களை எதிர்த்து போர் புரியாது விலகி கொண்டால் நிச்சயமாக அல்லாஹ் மிக மன்னிப்பவனாகவும் நிகரற்ற அன்புடையோனுமாக இருக்கின்றான். அதுபோல நூத்தி தொண்ணூத்தி மூன்றாவது வசனத்துல, அன்றி இஸ்லாமிற்கு எதிராக செயல்படும் கலகம் முற்றிலும் நீங்கி அல்லாஹ்வுடைய மார்க்கம் உறுதியாக நிலைபெறும் வரை அவர்களை எதிர்த்து போர் புரியுங்கள். ஆனால் அவர்கள் கலகம் செய்யாது விலகி கொண்டால் அவர்களுக்கு மன்னிப்பு உண்டு. அநியாயம் செய்பவர்களை தவிர மற்றவர்கள் மீது அறவே அத்துமீறக்கூடாது. அல்லாஹ் இந்த வசனங்களை தொடர்ந்து மேலும் பல வசனங்களை இறக்கி போர் முறைகளை கற்றுக் கொடுத்து போருக்கு ஆர்வமூட்டி அதன் சட்டங்களையும் விவரிக்கின்றான். அதுபோல போர் கடமையாக்கப்பட்டதை கேள்விப்பட்டு உள்ளம் நடுங்கியவர்களை மிக வன்மையாக கண்டிச்சும் குர்ஆன் வசனங்களை இறக்கிறான். சூரா முஹம்மது நாற்பத்தி ஏழாவது அத்தியாயம் இருபதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், நம்பிக்கை கொண்டவர்களிலும் சிலர் போரை பற்றி யாதொரு தனி அத்தியாயம் இறக்கப்பட வேண்டாமா என்று கூறுகின்றனர். அவ்வாறே தெளிவான ஒரு திட்டமான அத்தியாயம் இறக்கப்பட்டு போர் செய்யுமாறு அதில் கூறப்பட்டிருந்தால் எவர்களுடைய உள்ளங்களில் நோய் இருக்கிறதோ அவர்கள் மரண அவஸ்தையில் சிக்கி மயங்கி கிடப்பவர் பார்ப்பதைப் போல நபியே உங்களை அவர்கள் நோக்குவார்கள். ஆகவே அவர்களுக்கு கேடுதான். போர் கடமையாக்கப்பட்டதும் அதற்கு ஆர்வமூட்டப்பட்டதும் அதற்குரிய தயாரிப்புகளை செய்ய வேண்டும் என்று கட்டளையிடப்பட்டதும் அந்த கால சூழ்நிலையில அவசியமாகவும் கட்டாயமாகவும் இருந்தது. அதனால தான் அனைத்தையும் அறிந்தவனும் மிகைத்தவனுமாக இருக்கக்கூடிய அல்லாஹ் இந்த கட்டளைகளை முஸ்லிம்களுக்கு பிறப்பித்திருந்தான் என்பதை நாம ஆழ்ந்து சிந்தித்தால் விளங்கிக் கொள்ள முடியும். அதுபோல போர் சம்பந்தமான இறை வசனங்களின் கருத்துக்களை ஆழ்ந்து சிந்திக்கும் பொழுது பெரிய போர் ஒன்று சமீபத்தில் நடக்கப் போகிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள முடியும். இந்த காலகட்டத்தில் தான், அதாவது ஹிஜ்ரி இரண்டு சாபான் மாதம் கிபி அறுநூத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதத்துல அல்லாஹ் பைத்துல் முகத்தஸின் திசையிலிருந்து காபாவின் பக்கம் திசையை மாற்றிக்கொள்ளுங்கள் என்று கட்டளையிடுகின்றான். இதன் விளைவு என்னன்னா, பிளவுகளை உண்டாக்க வேண்டும் என்பதற்காக முஸ்லிம்களின் அணிகளுக்குள் புகுந்து கொண்ட நயவஞ்சகர்களும் நம்பிக்கையில் பலகீனமானவர்களும் முஸ்லிம்களை விட்டு விலகி தங்கள் பழைய கொள்கைக்கே திரும்பிவிட்டார்கள். சுருங்க சொல்லணும்னா, இந்த கிபிலா மாற்றத்தினால் மோசடிக்காரர்கள் மற்றும் துரோகம் செய்பவர்களை விட்டும் அல்லாஹ் முஸ்லிம்களின் அணியை தூய்மை அடையச் செய்தான். கிபிலா மாற்றப்பட்டதால் ஏற்பட்ட பெரிய பலன் இதுதான் அப்படின்னு பெரும்பாலான மார்க்க வல்லுநர்கள் கூறுகிறார்கள். சத்தியத்தில் இருக்கும் ஒரு சமுதாயத்தின் கிபிலா எதிரிகளின் கட்டுப்பாட்டில், அதாவது குறைஷிகளின் கட்டுப்பாட்டில் இருந்தாலும் சத்தியத்தில் இருக்கும் அந்த சமுதாயம் அந்த கிபிலாவை எதிரிகளின் கட்டுப்பாட்டிலிருந்து ஒரு நாள் விடுவித்தே தீரும் என்பதை உணர்த்தக்கூடிய ஒரு அடையாளமாகவும் இந்த கிபிலா மாற்றம் இருக்கலாம் அப்படின்னு மார்க்க அறிஞர்கள் கூறுகிறார்கள். இது போன்ற கட்டளைகளினால் அல்லாஹ்வின் பாதையில் போர் புரிய வேண்டும், அல்லாஹ்வின் மார்க்கத்தை உயர்த்துவதற்காக ஒரு போரை சந்திக்க வேண்டும் என்ற ஆசையும் உற்சாகமும் முஸ்லிம்களிடம் அந்த நேரத்தில் மேலோங்கி இருந்தது.
அல்ஹம்துலில்லாஹ். இதன் தொடர்ச்சியாக வியாபார கூட்டத்தை மறிக்கச் சென்ற முஸ்லிம்களுக்கு எப்படி பதில் போர் செய்ய வேண்டிய சூழல் ஏற்பட்டது என்பதை பற்றிய செய்திகளை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் நாம் சுருக்கமாக பார்க்கலாம். இப்பொழுது எதை நாம் கேட்டோமோ அதை புரிந்து கொண்டு அதை நினைவில் வைத்துக் கொள்ளும் சக்தியை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.